அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். மழை வெள்ளத்துக்கு இதுவரை முப்பத்தி ரெண்டு பேர் பலி. உணவு குடிநீர் இல்லாமல் மக்கள் தவிப்பு. தூத்துக்குடி தொடர்ந்து தண்ணீரில் மிதக்கிறது. சேதப்பகுதிகளை மத்திய குழு படகில் சென்று ஆய்வு. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறைகளை கேட்டறிந்தார். காணொலி காட்சி மூலம் அமைச்சர்களுடன் ஆலோசனை. ஆங்கிலேயர் கால சட்டத்திற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்ட மூன்று குற்றவியல் மசோதாக்கள் மக்களவையில் நிறைவேறின. மும்பை விமான நிலையத்தில் ஒன்பது கோடி போதைப் பொருள் பறிமுதல். உள்ளாடையில் மறைத்து கடத்திய வெளிநாட்டு பெண் கைது. மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ந்தார். திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் சனி பெயர்ச்சி விழா. நீண்ட வரிசையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பத்து ஹெலிகாப்டர்கள் மூலம் இருபத்தி ஏழு டன் உணவு பொட்டலங்கள் விநியோகம். தலைமைச் செயலாளர் தகவல். டிரைவரை சித்திரவதை செய்து கொன்ற நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை. கோபி கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. துணை ஜனாதிபதி அவமதிப்பு. எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு ஜனாதிபதி கடும் கண்டனம். பிரதமர் மோடி கவலை. தாமிரபரணியில் நீர்வரத்து குறைந்தது. இயல்பு நிலைக்கு திரும்பும் நெல்லை. பஸ் ரயில் போக்குவரத்து தொடங்கியது. மழை வெள்ளத்தால் போக்குவரத்து துண்டிப்பு. தேரிக்குடியிருப்பு கார்வேல் ஐயனார் கோவிலுக்கு வந்த நூற்றி ஐம்பது பக்தர்கள் மூன்று நாளாக தவிப்பு. வெள்ளத்தில் சிக்கி இரண்டு நாளாக தவித்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். மின்சாரம் பாய்ச்சி திருநம்பியை கொன்று எரித்த சகோதரர்கள். போலீஸ் விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். மதுரை அரசு ஆஸ்பத்திரியில் சுகப்பிரசவம். வெள்ளத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் மீட்ட கர்ப்பிணிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. உதவிய அனைவருக்கும் நன்றி என நெகிழ்ச்சி வீடியோ. ஸ்ரீவைகுண்டத்தில் வெள்ளத்தில் சிக்கிய ரயில் பயணிகள் மூன்று நாட்களுக்கு பிறகு சென்னை திரும்பினார்கள். கண்ணீர் மல்க பேட்டி. மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். ஈரோடு மாவட்டத்தில் இதுவரை ஐயாயிரத்தி இருநூத்தி இரண்டு மனுக்கள் குவிந்துள்ளன. அமைச்சர் முத்துசாமி தகவல். புஞ்சை புளியம்பட்டியில் பரபரப்பு. போலீஸ் நிலையம் முன் பெண்கள் சாலை மறியல். கோபி அம்மாப்பேட்டையில் கோவில்களில் சனிப்பெயர்ச்சி விழா. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் வனவிலங்குகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. உக்கிரமடையும் இஸ்ரேல் ஹமாஸ் போர். காசாவில் பலி இருபதாயிரத்தை நெருங்கியது. பிறந்து பதினேழு நாளே ஆன குழந்தை பலியான சோகம். மழை மற்றும் வெள்ள பாதிப்பு. S S L C plus two பொதுத் தேர்வுகள் தேதியில் மாற்றமா? அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல்.
கேரளாவில் புதியதாக இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு கொரோனா, மூன்று பேர் பலி. நாடாளுமன்றத்தில் அமளி, மேலும் இரண்டு எம்பிக்கள் இடைநீக்கம். கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருவதால் மத்திய சுகாதார மந்திரி மாநில அரசுகளுடன் ஆலோசனை, தடுப்பு நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தல். காலையில் சீக்கிரமாக டீ போட்டு தராததால் மனைவியின் தலையை வாளால் துண்டித்து கொன்ற கொடூர கணவன் உத்தரப்பிரதேசத்தில் பயங்கரம். இவங்களெல்லாம் என்னப்பா பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. சுங்கச்சாவடிகளுக்கு பதில் புதிய தொழில்நுட்பத்தில் நெடுஞ்சாலை கட்டணங்கள் வசூல் அடுத்த ஆண்டு அறிமுகப்படுத்துவதாக மத்திய மந்திரி நிதின் கட்கரி தகவல். அடுத்த ஆண்டுக்கான டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் எப்போது? அட்டவணை வெளியீடு. தொடரை வெல்லப்போவது யார்? கடைசி ஒருநாள் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இன்று மோதல். ஒசூரில் பயங்கரம், இரண்டு ரவுடிகள் சரமாரி வெட்டி கொலை. ஒருவரின் தலையை துண்டித்து புதரில் வீசி சென்ற கும்பல். நாடாளுமன்ற கலவரத்தில் தொடர்பு. ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் போட்டியிட முடியாது. அமெரிக்க கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. சரி தம்பி, நாளைக்கு பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.